நாளொரு சொந்தம் வந்தது, உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. சிறு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு பண்ணி நீர் தெளித்து புது கோலமிட்டு. ஆனா இந்த மாதிரி இன்னைக்கு இல்லற வாழ்க்கை இருக்க மாட்டேங்குதுங்க. அன்னைக்கெல்லாம் நிகழ்ச்சி முடிஞ்செல்லாம் நான் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, என்னெல்லாம் எங்க பொண்டாட்டி கவிதை பாடி தான் எழுப்பி விடுவா.
ஓ
எப்படி தெரியுமா?
ஓஹோ.
காலையும் நீயே மாலையும் நீயே, காலையும் நீயே மாலையும் நீயே, விடிஞ்சு போச்சு எந்திர நாயன் ஒரு உதப்பா அந்த உதய வாங்கிட்டு தான் பூரா இடத்துல பட்டிமன்றம் பேசுறேன். இந்த பெண்களால என்ன சார் உழைப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். ஒரு பொறுப்பாவது இருக்கா பெண்களுக்கு நான் கேட்கிறேன். ஆனா நிஜமா சொல்ற நடுவுல இந்த மேடையில இன்னொரு விஷயத்த சொல்றேன், பெருமையோட சொல்லிக்க ஆசைப்படுறேன்.
என்ன?
ஏன் தெரியுமா? நீங்க ஒரு படிச்ச ஆசிரியர், நான் ஒரு பேராசிரியர்.
ஆமா.
இன்னைக்கெல்லாம் கொரோனா காலகட்டம் வந்துருச்சு, அதனால இன்னைக்கு 12th mark ரொம்ப ஈஸியா வாங்கினாங்க இந்த 2 வருஷமா. ஆனா சத்தியமா சொல்றேன், நான் படிச்ச காலத்துலாம் கொரோனாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. 10th public எக்ஸாம்ல 500க்கு 499 எடுத்த ஒரு பேராசிரியர் தான் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன். நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா எனக்காக கொடுங்க. 500க்கு 499 எடுத்த சார் பப்ளிக் எக்ஸாம்ல
எவ்வளவு?
500க்கு 499.
உன் பேர் பேப்பரில் வரல.
அதான் சார் எனக்கும் வருத்தம். மார்க் லிஸ்ட் எடுத்து ஹெட்மாஸ்டர் போயிட்டேன். சார் என்ன சார் 500க்கு 499 எடுத்திருக்கேன், ஒரு பேப்பர்ல என் பேர் வரலன்னு. அதுக்கு எங்கள் ஹெச்எம் சொன்னார், மரியாதையாக ஓடி போயிடு, 500க்கு 499ங்கிறது 10th எக்ஸாமில் மட்டும் வாங்கணும், நீ 1வதுலேருந்து 10வது வரைக்கும் வாங்கின மொத்தமாக இருக்கே அவ்வளோதான்ட்டார். அதுக்கு வராதா?
தெரியும். அவனோட சேரையிலே நீ பிராடா தாண்டா இருப்பான்னு தெரியும் எனக்கு.
ஏன்
3 டோக்கன் போட்டிருக்கேன். 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர். தெரியும்.
எங்களுக்கு ஹெட்டு இன்னொரு டோக்கன் இருக்கு தெரியுமா?
உன்னை மாதிரிலாம் நான் கிடையாது.
ஆ
நான் உண்மையிலே இந்த நடுவராக உட்காந்துருக்கேன்னா, நான் 12ஆம் வகுப்பில் அப்போல்லாம் 1200க்கு தான் மார்க் போடுவாங்க.
ஆ ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
12ஆம் வகுப்பில் 1200க்கு 1194 எடுத்த மகாராஜா தான் உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கேன். நீ பொய் சொன்னதுனால என்னை நம்பி தட்ட மாட்டுறாங்க பாரு.
அப்படி இல்லை, நான் எப்படின்னு கேட்பேன். 1வதுலேருந்து 12வது வரைக்கும் வாங்கின மொத்த மார்க்கே அவ்வளோ தம்பி.
சத்தியமா 12வதுல மட்டும் 1194, 12வதுல மட்டும்டா.
அப்போ நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமாக கொடுத்துருங்க. எனக்கு ஒரு சந்தேகம், உங்க பேரும் பேப்பர்ல வரலையே.
என்ன வரலையா?
ஆ ஆ
ஹெட் மாஸ்டர் கேட்டேன், என்ன சார் நம்ம பேப்பர் வர பேர் வராமல் இருக்குது பேப்பரில், என்ன செவியோட சேர்த்து விட்டான் ஒரு அறை.
சரி, ஏன்?
ஏன் சார் அடிக்கிற அப்படின்னு. தம்பி அது முழு பரீட்சையில் மட்டும் எடுக்கணும், நீங்கள் காப்பரிச்சை அரைப்பரிச்சை முழு பரிச்சை மூணையும் சேர்த்தே அவ்வளோதான் எடுத்திருக்கிய அப்படின்னா.
ம் இதுக்கு ஏன் பொழப்பு தரவா இல்லையங்க.
அப்படி எடுக்கப்படாதோ? சரி, அதுக்கு அது சரியா போச்சு விடு.
பெண்கள் பொறுப்பா இருக்கேன்னு சொல்றீங்களம்மா, பூரா சீரியல் பார்க்க வேண்டியது சார். அதுல இந்த சன் டிவில வம்சம்னு ஒரு நாடகம் போட்டான். ரம்யா கிருஷ்ண கலெக்டர் அம்மாவா இருக்கும். அதை சாகடிக்கிறதுக்காக கார்ல போறப்ப வெடிகுண்டை வச்சிருவாங்க. அந்த வெடிகுண்டு வெடிக்கிறதுக்காக கவுண்ட் டவுன் குறைஞ்சிட்டே வரும். 10, 9, 8, 7, 6, 5, 4. இதே பொண்டாடி பார்த்துக்கிட்டே இருக்கா. 90, 95, 100, 110, 120 பிபி எகிரிட்டே இருக்கு. ஓடி போய் லைட்டை போடுறா, ஃபேனை போடுறா, தண்ணியை குடிக்கிறா. நான் கிடுக்குன்னு ஓடி போய் பிளக் பாயிண்ட் பிடிங்கிட்டேன்.
ஏன்
அந்த வம்சம் முடியறதுல நம்ம வம்சம் முடிஞ்சு போச்சுன்னா நம்மளுக்கு இன்னொரு வம்சத்துக்கு எங்க போறது?
நானா இருந்தேன்னா பிளக் பாயிண்ட் அமுக்கி வச்சுட்டு வந்திருப்பேன், இதோட போகட்டும்டான்னு.
பாத்தீங்களா? ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார்.
என்ன?
எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறனோ அந்த ஊர்ல என்ன ஃபேமஸோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்.
ஓஹோ, கேள்விப்படுறேன்.
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ்.
நேராக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன். நேராக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தியா?
என்ன வாங்கிட்டு வந்தியா நீங்க கேட்குறீங்க? ஆம்பளையால் பூரா அண்ணே பாண்டிச்சேரி செண்டு பாட்டில் ஃபேமஸ்னா அதை வாங்கிட்டு வந்தேன்னே.
உன்னைய பற்றி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டா, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
செண்டு பாட்டில் தாங்க வாங்கினேன். இந்த 2 நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன்.
ஓஹோ.
முறுக்கு ஃபேமஸ். நேராக வாங்கி கொண்டாந்து என் பொண்ணு இந்த டிவி பார்க்குறதான் பார்க்குறேன். கோடை காலத்துக்கு வாயில் முறுக்க தின்னுட்டே பாரு நல்லா இருக்கணும் கொடுத்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேன். இவன் மணப்பாறை முறுக்க தின்னுட்டே டிவியை பார்த்துக்கிட்டே சொல்கிறா, மணப்பாறை முறுக்கு உன் மொகர மாதிரியே இருக்கியா, ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்ட்டாக இருக்குமே, இவ கசக்குதுங்கிறாளேன்னு வெளியில் வந்து பார்க்குறேன்க்கா. நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட் அப்படியே இருக்கு. பக்கத்தில் இருக்க கொசுவத்தி சுருளை எடுத்து தின்னுட்டு டிவியை பார்க்குறாளே, இந்த பெண்களுக்கு ஏதாவது பொறுப்பு இருக்குன்னு சொல்ல முடியுமாங்க? அதனாலதான் இன்னைக்கு உழைக்கிற ஆண்கள்லாம் எப்படி தெரியுமா வேதனையோட பாடிட்டு அலைகிறோம்.
எப்படி?
மரணம் என்னும் தூது வந்தது, அது பொண்டாட்டி என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ, கொழுந்தியாலே வா வா.
பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது.
ஆஹா,
ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்படிச்சு அசர வைப்பது. யாருக்காக? டேய், இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யாருக்காவது இப்படி இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி.
அம்மாடியோ.
முடிஞ்சதுக்கப்புறம் கொடுங்கடா. எப்படி டீம் வச்சிருக்கேன் பாருங்க. இழுக்கையில விட்டு விட்டு இப்போ மாமா இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி டிவியில் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு. தண்ணி தண்ணி. என் பொண்டாட்டி முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன், நாடகம் முடியட்டும் வாரம் நாளா, எனக்கு முடியட்டும் வாரம் நாளான்னு இது வரைக்கும் தெரியாம பைதிக்கிட்டு ஊர் சுத்துறையா.
அப்ப பெண்களால உழைப்பு இருக்கா நான் கேட்கிறேன். ஆனா ஆண்களுடைய உழைப்புக்கு ஈடு இணையா எதுவுமே சொல்ல முடியாது சார். பெண்கள் என்னத்தை நீங்க பொறுப்பா இருக்கீங்க? ஒரு பொங்கல் தீபாவளி வரட்டுமே, ஆண்கள் பூரா கடங்காரன் ஆறுவது யார் தெரியுமா காரணம்? சாட்சாத் பொண்டாட்டிங்க தான். ஒரு பொங்கல் தீபாவளி வரட்டும், பொண்டாட்டி எல்லாம் ஓடி வந்து புருஷன்ட்ட சொல்லுவாங்க, ஏங்க பொங்கல் வருது தீபாவளி வருது, எனக்கு புடவை எடுக்கணும், பொண்ணுக்கு சுடிதார் எடுக்கணும், பையனுக்கு பேண்ட் செட் எடுக்கணும், நகை எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், நீங்க என்ன எடுக்கலான்னு இருக்கீங்க? புருஷங்காரன் சொல்லுவான், நான் போய் தெரு தெருவா பிச்சை எடுக்கலான்னு இருக்கேன், உன்னை கல்யாணம் பண்ணி அது ஒன்று தான் எடுக்கணும். அப்படிதான் சார் எங்க ஊர்ல பொண்டாட்டி டார்ச்சர் தாங்காம ஒருத்தன் ஊரை சுத்தி கடன் வாங்கிட்டான் சார்.
ஓஹோ.
கடங்கார காசு கேட்டு வந்தான். உடனே புருஷங்கார பொண்டாட்டி சொன்னான், அடியே எங்க பாரு, கடங்கார காசு கேட்டு வர்றான், நான் இப்போ நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழுவு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரே சண்டையா இருக்கே, இப்போ எப்படி கொடுத்த காசு வாங்குறதுன்னு அவன் போயிடுவான், போனதுக்கப்புறம் ஜாலியா இருக்கலாம்னு ஐடியா பண்ணி கடங்கார வர நேரமா பார்த்து பொண்டாட்டி அடிக்கிற மாதிரி இவன் அடிச்சான். அவளும் அழுவுற மாதிரியே அழுதா. கடங்கார வந்து பார்த்துட்டு என்னடா சங்கடமா இருக்குன்னு போயிட்டான். சும்மா இருக்கணும்ல. போன உடனே சொன்னான் புருஷங்கார, எப்படி கடங்கார வர நேரமா பார்த்து உன்னை அடிக்கிற மாதிரியே நடிச்சம் பாத்தியா அப்படின்னு அவ. அவனே பொண்டாட்டி சொன்னான், அட போயா, நீ என்னத்த அடிச்ச, அவன் வர நேரமா பார்த்து நான் அழுவுற மாதிரியே நடிச்சம் பாத்தியா அப்படின்னா இவ. கடங்கார மெதுவா கதவை திறந்துட்டு சொன்னான், நான் எப்படி போற மாதிரி போயிட்டு வந்தேன் பாத்தியா, குடுறா காசுன்னா. இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆண்கள் உழைக்கிறான், அதை பூரா ஈஸியா செலவு பண்ணிட்டு அலைஞ்சு விட்டு பெண்கள் பொறுப்பு இருக்குன்னு சொல்றாங்களே நடுவுல. இந்த மாமன்றத்துல தமிழ் கற்ற நல்ல அறிந்த மக்கள்லாம் இருக்காங்க. நீங்க ஒரு தமிழ் பண்டிட், நீங்க ஒரு பேராசிரியர், அதை தாண்டி இலக்கிய மன்றங்கள்ல நிறைய பேசிக்கிட்டு இருக்கீங்க.
புலவர்.
தமிழ் பட்டிமன்றம், இயல் பட்டிமன்றமா இருந்தாலும் சரி, இசை பட்டிமன்றமா இருந்தாலும் சரி, பாட்டெல்லாம் பட்டையை கிளப்புறீங்க.
ஆஹா,
இப்ப ஒரு தூய தமிழ் பாட்டு இந்த மாமன்றத்துல பாடுறேன்.
தமிழ் பாட்டு.
ஆமா, நம்ம நத்தியம்பட்டி மக்கள் தான் சாட்சி. ஒரு தமிழ் பாட்டு பாடுறேன், அதுக்கான விளக்கத்தை இந்த மாமன்றத்துல நீங்க கொடுக்கணும்.
தமிழ் பாட்டு தானே?
ஆமா,
எந்த பாட்டா இருந்தாலும் விளக்கம் சொல்லுவான் இந்த மகாராஜா.
சிங்கங்கிற திரைப்படத்துல இருந்து ஒரு பாட்டு, பாத்தீங்களா?
நம்ம சூர்யா நடிச்ச படம்.
படம் பேரை சொன்னா ஹீரோ பேரை சொல்றாரு, அப்ப விளக்கத்தை சொல்லிடுவார். ரெடியா இருக்கீங்களா? நீங்க தான் சாட்சி. ஒரு தமிழ் பாட்டு பாடுவேன், அதுக்கான விளக்கத்தை நடுவர் கொடுப்பாரு. ஓகேவா? ஒரு கைத்தல் அப்படியே கொடுத்துருங்க, நான் பாடிடுறேன். வெரி குட். ரெடியா இருந்துக்கியா? தூய தமிழ் பாட்டு. உமானத்தே ரெடியா இரு. 25 ரூபா கொடுத்துருவாரு, கவலைப்படாத. ரெடியா? Everybody listen to samba bamba rumba tumba. Everybody member jumba pemba calling a party. Everybody move it, move it, move it, move it, move it now. Everybody running, coming, it's time to party. Everybody listen to samba bamba rumba tumba tumba. Everybody grooving, sucking, moving, becoming naughty. Everybody going, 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 go. Everybody time to over life just to party. விளக்கத்தை சொல்லுங்க. நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க, அப்பதான் அவர் விளக்கத்தை சொல்லுவார். பாத்தீங்களா? மக்கள் பூரா உங்க வாயே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க.
நம்ம குடும்ப கவுறுதியே அதுலதான் இருக்குது. குடும்பமே கவுந்து கிடக்குது, இல்லைன்னா கவுறுதி கிடக்கு. சொல்றேன் சொல்றேன், எதுக்கு எதுக்கு சிரிக்கிறீங்க? நடுவர் மாட்டிக்கிட்டானா சொல்றேன்.
Everybody listen to samba bamba rumba tumba.
அட இரியா பட்டியா சொல்லணும்ல.
சரி சொல்லுங்க.
கிரைனை போய் யோசிச்சு தானே சொல்லணும்.
பிரெயின்.
அவன் உள்ள நுழைஞ்சு பார்த்தான், கிரைனா புரைனான்னு.
சரி, Everybody listen to சம்ப பம்ப ரொம்ப தும்.
பாட்டியா யோசிச்சு சொல்ல போகும்போது எனக்கு பாடி அமைக்கி விட்டுறான்.
சார் நான் எதுவுமே பேசலைங்க, நீங்க விளக்கத்தை சொல்லுங்க.
அந்த முதல் வரிய சொல்லு.
Everybody listen சம்ப பம்ப.
பாடாத சொல்லு.
எவ்ரிபடி ஆ என்னது?
எவர்படி அப்படின்னு என்ன? எவர் சில்வர் படி.
எவர் சில்வர் படியா?
இப்ப அடுத்த வரிய சொல்லு.
லிசன சம்பா பம்ப ரொம்ப
ரம்பா கும்பா கும்பா தும்பா. இப்ப பாடு. எவர்படி ரம்பா கும்பா கும்பா தும்பா, எவர்படி ரம்பா கும்பா கும்பா தும்பா.
நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா அவர் கொடுத்துருங்க. இதை எழுதின கவிஞனுக்கே தெரியாது.
நான் இது மாதிரி ஆராய்ச்சி பண்றதுதான் என் வேலை.
வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல போகுதே சார். ஒரே ஒரு கேள்வி, நல்ல நாக்க புடுங்குற மாதிரி கேட்குறேன் சார்.
நானும் நாக்கு புடுங்கி புடுங்கி தான் பார்க்குறேன், வலிக்க வலிக்கிட்டு போகுதியா.
இந்த கர்ச்சிப்பை போட்டு புடுங்குங்க சார்.
ஏன் மொத்தமாக வர்றதுக்கா?
பெண்கள் பொறுப்பா இருக்கும்னு சொல்றீங்களம்மா, நான் சாட்சி நிஜமாவே நிதர்சனமான உண்மையை கேட்கிறேன். பெண்கள் பொறுப்பா இருக்கோங்கிறீங்களே, தான் பெத்த பிள்ளைக்கு உருப்படியா ஒரு தாலாட்டு பாட்டு உங்களால பாட முடியுது மாமா? இன்னைக்கு பாட தெரியுதா தாலாட்டு பாட்டு?
ஏன் ஏன் இன்னைக்கு என்ன பெண்கள் தாலாட்டு பாட்டு பாடுறது இல்லையா?
யார் பாடுறா?
என் மனைவி மாதிரி தமிழ்நாட்டில் யாரும் தாலாட்டு பாட்டு பாட முடியாது.
என்ன அப்படி சொல்றீங்க?
என் மனைவி எம்ஏ இசை திருவையாறு இசைக்கல்லூரில் படிச்சவங்க.
ஆ ஆ ஆ
கவுண்டரையா திருவையாறு இசைக்கல்லூரில் எம்ஏ இசை படிச்சவங்க.
ஆஹா ஆஹா,
அவ என் பிள்ளைய தொட்டியில் போட்டு தாலாட்டுவா பாருங்க.
எப்படி?
ஆஹா, எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு போறேன், நீங்களும் கத்துக்குங்க.
தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க சார்.
அண்ணே ஒன்று காட்டுங்க. ஆஹா தம்பி ஒரு அரை நோட்டு காட்டுங்க. கீபோர்டில் காட்டுங்க, உங்க வாயில காட்ட வேணாம்.
ஏப்பா வாய் வத்தல்குண்டு வரைக்கும் போகுது.
ஆஹா, அந்த பிள்ளைய தொட்டியில் போட்டு தாலாட்டுவா பாருங்க.
ஆ தொகேராவா?
பாட்டே அவ்வளவுதான்டா.
பாட்டே அவ்வளோதானா?
கதவை திறந்து பார்க்குறேன், 32 நாய் படுத்து கிடக்குறா.
ஐயையோ,
ஏண்டி இத்தனை நாய் கிடக்குங்கிறேன், வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிற ஐயா.
பாத்தீங்களா? எங்கேயாவது பொறுப்பு இருக்கா சார்?
ஆ
அன்னைக்கு மெட்ராஸ் போறேன், இதை சொல்லி நிறைவு செய்யறேன் சார்.
ஆ
அன்னைக்கு மெட்ராஸ் போற ஒரு அம்மா பெத்த பிள்ளைய தொட்டில போட்டு ஓ ஆரி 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 ஆ ஓ ஆரி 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 ஆ ஓ ஆரி ஆரி, குழந்தை தொட்டி விட்டு சனியனை சனியனை எதுக்கு வந்து கத்துற? உன் புருஷங்கார திண்ணையில உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கான், அங்க போய் கத்து, நானே தூங்கிக்கிறேங்குது. அது இந்த பெண்கள் பொறுப்பா இருக்கோங்கிறாங்களே, குடும்பத்துல இருக்க வெறுப்பை பூரா பொறுப்புல காட்டுவாங்க சார்.
ஆ ஆ
பெத்த பிள்ளை அழுவுது, ஒரு கற்பனைக்கு சொல்றேன், நம்ம ஊருக்கு வாழ வந்த மருமவ பெத்த பிள்ளை அழுவுது, அந்த குழந்தைக்கு தானக்கா தாலாட்டு பண்ணும். முதல் நாளே மாமியா கூட நாத்தனா கூட முடிபுடி சண்டை. இப்ப மாமியாவும் நாத்தனாவும் சைடில் உட்காந்துருக்காங்க, பெத்த பிள்ளை அழுது வாழ வந்த மருமவ தாலாட்டு பண்ணா எப்படி தெரியுமா பண்ணா?
ஆ எப்படி?
பூமியோ நல்ல பூமி, என் புண்ணியரும் நல்லவரு, புண்ணியரை பெத்தெடுத்த பெருங்குரங்கே தொந்தரவு, பெருங்குரங்கே தொந்தரவு.
பாப்பாய்
அந்த அக்கா குப்புற உளுந்து சிரிக்குது. ஐயோ எனக்கு கல்யாணமாகி 14 வருஷம் ஆகுது, என் மாமியால என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டனோ அதை இந்த கருவாயி நம்ம ஊர்லேயே மைக்கில் சொல்றாண்டி ஆயா அப்படின்னு பாக்குது. அடுத்து நாத்தனா உட்காந்தால ரெண்டாவது லைன் நைஸா நாத்தனாவை கூட்டா, மண்ணோ நல்ல மண்ணு, என் மன்னவரும் நல்லவரு, மன்னவர் கூட பிறந்தே மலைக்குரங்கே தொந்தரவு, மலைக்குரங்கே, ஒரே அடிதடி சார்.
ஆ
நம்மால் வந்து அதுதான் ஆண் சிங்கங்கிறது வந்து பார்த்தா அம்மா பொண்டாட்டி அக்கா 3 பேரும் சண்டை போடுறாங்க. குழந்தை அழுதுன்னு இவன் தாளாட்டு பண்ணான். எப்படி தெரியுமா?
எப்படி?
யாரோ அடிக்கவில்லை, யார் அடிச்சும் இவன் அழல, தானே அழுகிறாண்டி, தம்பி தோண வேணுமுன்னு, தம்பி தோண வேணுமுன்னு. அவன் ரூட்டை கொண்டு போய் எங்க விட்டான் பாருங்க.
இப்படி பிட்ட போட்டு பிட்ட போட்டு தானே நம்மளை 140 கோடியில கொண்டு போய் விட்டுட்டாங்களே. பாத்தியலா பாத்தியலா?
அப்ப இந்த
சைனாவை தாண்டி மக்கள் தொகையில போயிட்டாங்க. இந்த கொரோனாவில் ஒர்க்கு ஃப்ரம் ஹோம்னாங்க. கொரோனாவில் மட்டும் 70 லட்சம் புள்ள பிறந்திருக்குங்கிறாங்களே. பாத்தியலா பாத்தியலா?
அவ்வளோ சிக்கலுங்க. பொறுப்பு பொறுப்புங்கிறீங்களா? ஒரு பொறுப்பு சார். உங்களை வச்சு நான் ஒரே ஒரு விஷயத்தை நிரூபிச்சுட்டு உட்காந்துறேன் சார்.
அப்படி
உங்களை சாட்சியா வச்சு கேட்கிறேன். இன்னைக்கு பெண்கள் பொறுப்பா இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, நான் உங்களை சாட்சியா வச்சே கேட்கிறேன். குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வின்னு ஓகேவா? ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம். என்ன அது? என்ன நீங்க கை கட்டிட்டீங்க?
யா எனக்கு என்ன ஓரா
பாத்தீங்களா? விழா
இந்த அண்ணன் நிக்கிறாரு, என்னன்னு கேள்றா.
குழுவே தூக்கலங்க. ஐயா நிக்கிறாருன்னா உள்ளர நிக்கிறதுனால அவர் நிக்கிறார்.
அப்படி இல்லை
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அங்க பாருங்க, எல்லாம் எங்க பாருங்க, விழா குழுவே தூக்கல.
அண்ணன்.
ஆனா அந்த கார்னர்ல ஒரே ஒரு அண்ணன் தூக்குனார். ஏன் தெரியுமா? பக்கத்துல அவங்க வீட்டுக்காரமா அந்த கருவாங்கி கேட்கறான், அவளை தென்னாவட்டா உட்காந்துருக்க தூக்கு கையன்னு ஒரே இடி, அந்த வலி தாங்க முடியாம தூக்குறாரு. ஆனா இதே கேள்வியை நம்ம தாய் குலத்துல கேளுங்களேன், ஏழேழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமானா எல்லா பெண்கள் கை தூக்குவாங்க. அன்பு பண்பு பாசமா. எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு அடப்பார், அதனால 7 ஜென்மத்துக்கு இவரே புருஷன் வரணும். அந்த ஒரு கணக்கு தாங்க.
நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன், புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவ மணிப்பரிசுலேயே வச்சிருக்கங்கிற பெண்கள் கைதுக்குங்க பார்ப்போம்.
கேளுங்க. அங்க ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, இல்ல மணிப்பரசுல வர வச்சுக்கணுமா மணிப்பரசுல அப்படிங்குது.
அங்கே ரெண்டு பேரும் சொல்றாங்க, சும்மா கைது கூடிவன் வந்து என்ன மணிப்பரிசை திறந்தா வாக்க போறான்.
பாத்தியா?
ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா 2 போட்டாவை மணிப்பரிசுலேயே வச்சிருக்கா ஐயா.
அடரா அடரா அடரா, நல்ல ஒரு கைத்தறல கொடுங்க. அந்த அளவுக்கு பாச, அந்த அளவுக்கு பாச சார்.
2 போட்டா மணிப்பரிசுலேயே வச்சிருக்கா. பாசமானின்னு கேட்குறேன், பேங்கில் லோனு வாங்குறதுக்கு ஒட்டிருக்க வச்சிருக்கங்கிறாடா.
பாத்தியா?
ஒட்டி புட்டி சாச்சி கையெழுத்து போட்டு விட்டுருவோம், நாங்கள் காலம் பூரா லோனு கட்டிக்கிட்டே தெரிய வேண்டியது.
அப்ப இந்த பெண்களால ஏதாவது பொறுப்பு இருக்கா சார்? நான் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன் சார். பெண்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு 1000 செய்தி சொன்னல, ஆண்கள் எவ்வளவு பொறுப்பா இருக்கோங்கிறதுக்கு ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்றேன். பிரேமா ஜெயக்குமார் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் பிள்ளை சார், தூய தமிழச்சி. இங்க இல்ல, சின்ன பிள்ளையிலே இங்க இருந்து இடம் பெயர்ந்து மும்பையில போய் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா ஆட்டோ ஓட்டுறாரு. இந்த பெண் பண்ண சாதனை என்ன தெரியுமா? இந்த பெண் பண்ண சாதனை என்ன தெரியுமா? சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுங்கிற எக்ஸாம்ல இந்திய அளவுல முதல் மதிப்பெண் ஒரு ஆட்டோ ஓட்டுருடைய பெண் பிள்ளை வாங்குனுச்சு. அந்த பிள்ளைக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்ட தாராளமா கொடுங்க.
இன்டர்வியூ எடுக்கிறவங்களா அந்த தமிழச்சியை போய், ஏமா பெரிய பெரிய சார்ட்டர்ட் அக்கௌண்ட் பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்களே தன்னுடைய பிள்ளையை இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ண வைக்க முடியலையே, நீ ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய பெண்ணா இருந்து எப்படிமா இவ்வளவு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினேன்னு கேட்டப்ப அந்த பெண் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவளே ஆண்களுடைய உழைப்பு ஒப்புக்கிட்டதுனால இந்த செய்தியை சொல்றேன். அந்த பெண் சொன்னா, சார் நான் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப எங்க அப்பா ஆட்டோ ஓட்டுவார் சார். காலையில 6 மணிக்கு யூனிஃபார்ம் மாட்டிக்கிட்டு சாவி எடுத்துட்டு போனார்னா நைட்டு 9:30 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவார். வர்றப்ப வெயில் அவர் ஆட்டோ ஓட்டி ஆட்டோ ஓட்டி அந்த காக்கி சட்டை அவருடைய வேர்வை பட்டு பட்டு அப்படியே வெள்ளை பூத்து அப்படியே கரகரையா இருக்கும். 9:30 மணிக்கு வந்து எங்க அம்மா போடுற சாப்பாட்டை அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு மீண்டும் சாவியை எடுத்துட்டு கிளம்புவார். நான் சொல்லுவேன், அப்பா காலையில 6:30 மணிக்கு போன நீ நைட்டு 9 மணிக்கு தான் வந்திருக்க, உடம்பா என்ன அது, நைட்டு சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில போய் ஆட்டோ ஓட்டலாம்லன்னு கேட்பேன். அப்ப எங்க அப்பா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவாரு, தங்கம் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அப்பா ஆட்டோ ஓட்டுறேன்னா நம்ம குடும்பத்துல இருக்க எல்லா பேருமே 3 வேளை வயிறார சாப்பிடணுங்கிறதுக்காக அப்பா உழைக்கிறப்பா. நைட்டு போய் கண்ணு முழிச்சு ஆட்டோ ஓட்டினா தான் நீ நல்லா படிக்க முடியுங்கிறதுனால நைட்டும் நான் ஆட்டோ ஓட்டுறேன்னு ஒரு ஆண்மகன் சொல்றான்னா ஆணினுடைய உழைப்பு இல்லாமல் ஏதாவது பண்ண முடியுமா சார்? இந்த திருவிழாவில் இவ்வளவு ஜெகஜோதியா கொண்டாடுறோம்ல, தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலிருந்து பேச்சாளர் அழைச்சி சிறப்பு செய்கிறோம். தேவக்கோட்டையிலே நீங்க வந்து இன்னைக்கு தீர்ப்பு சொல்ல வந்திருக்கீங்கன்னா பணம் இல்லாம நீங்க வர முடியுமா சார்? அந்த உழைப்பை செஞ்சு கொண்டாந்து கொடுக்கறது ஒவ்வொரு ஆண்மகனுடைய பொறுப்பா இருக்கிறதுனால தான் ஆண்களுடைய உழைப்புன்னு பேசுறோம். அதனாலதான் மறைந்த நா முத்துக்குமார் கூட அப்பாவை பத்தி ரொம்ப அழகா ஒரு கவிதையை சொன்னாரு. சிறுவயதில் அப்பாவின் தோளில் அமர்ந்து நான் சாமியை பார்த்ததுண்டு, சிறுவயதில் அப்பாவின் தோளில் அமர்ந்து நான் சாமியை பார்த்ததுண்டு, இப்போதுதான் தெரிகிறது ஒரு சாமியின் தோளில் இருந்துதான் இன்னொரு சாமியை பார்த்தேன்னு சொன்னா பொறுப்பா இருக்கும்னு சொல்றீங்களே. பிள்ளை பெற்ற வயிறு ரேகை உங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதை விட ஒருபடி முக்கியம் குடும்பத்திற்காக உழைத்து உழைத்து ஓடாய் தேய்கிற ஆண்களுடைய கைரேகை என்று சொன்னால் அந்த உழைப்புக்கு என்னைக்குமே மாற்றுக்கிறது கிடையாது சார். அதனாலதான் இங்க விட்டுட்டு வெளிநாட்டுல கூட போய் கஷ்டப்பட்டு உழைச்சி வீட்டுக்கு பணம் அனுப்புறாங்க. இந்த பகுதி எப்படின்னு எனக்கு தெரியாது. நம்ம காவிரி டெல்டா பகுதியெல்லாம் வந்தா இந்த மாதிரி திருவிழாவில் நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக சின்ன இடத்துல தீப்பெட்டி மாதிரி இருக்கக்கூடிய அடுக்குமாடி வீடுகள்ல கஷ்டப்பட்டு அவன் துணியை அவனே துவைச்சுக்கிட்டு 2 வருஷம் 3 வருஷம் சொந்த பந்தத்தை கூட பார்க்காம பெத்த பிள்ளைங்களை கூட பார்க்காம உழைக்கிற ஆண்மகனுக்காக அப்பா பிள்ளைக்கு சொல்ற ஒரு பாடலை இங்கே சமர்ப்பணம் செய்து விடைபெறுகிறேன். எப்படி பார்த்தாலும் ஆண்களுடைய உழைப்பு தான் காரணம். அதை சங்கமங்கிற திரைப்படத்துல ரொம்ப அழகா கொடுத்தான். ஒரு பாயிண்ட் எக்கோ வச்சு விடுங்க. தரணி தருணா மழைக்காகத்தான் மேகம், அடக்கலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும். மகனேவா, நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு. மகனேவா, மகனேவா. ஊருக்காக பாடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். ஊருக்காக உழைக்கும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவைகள் அலறியாது, போர்க்களம் நீ புகும்போது புல் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வென்பதேது, அது ஏது? கலைக்கு ஒரு தோல்வியும் கிடையாது கிடையாது. அலாலகந்தா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்கே, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கம்ங்கே. என் காலுக்கு சலங்கையிட்ட உம காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா உம கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதம் இது, அது நிக்காது ஒரு போதும். அக வணக்க வணக்கம் உங்கே, அக வணக்க வணக்கம் உங்கே, வணக்கமுங்கே வணக்கமுங்கே. சட்டியில இருந்தா தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க, அது பழமொழி. ஆண்களுடைய உழைப்பு இருந்தா தான் ஊதியம் வரும், அது வந்தா தான் உங்களுக்கு பொறுப்பே வரும்னு சொன்னா ஆண்களுடைய உழைப்பு தான் ஒரு குடும்பத்திற்கு முன்னுதாரணமாக இருக்கிறது என்று சொல்லி கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கறி வடுமாகா சுண்டகஞ்சி சுட்டவாழை மக்காத்தூள் நீர்மோர் பேட்டன் இளைஞ ஏறாத்துக்கு கடன்டா கம்பருக்கு வெள்ளரிக்காய் அவிச்சம் டாப் ஆயில், இந்த பெண்களுடைய பொறுப்பு. இது எல்லாமே டூப்பு. ஆண்களுடைய உழைப்பு தான் டாப்பு. நடுவரை எங்களுக்கு தான் நீங்க தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி இந்த ஊர் மக்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி நடுவர் அவர்களே, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி. ஏன்னா ஜெயிச்சிடறோம்லங்கய்யா, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க 3 பேர் புத்திசாலி.
ஆ ஆ
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க தோத்துறோம்ல.
ஆ
நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க. வியக்க வைத்த ரசிகர்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி, பெண்களுடைய பொறுப்பை காட்டிலும் ஆண்களுடைய உழைப்பே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
போகாத பாதையிலே போகக்கூடாது.
நான் யாரு? லூசுங்கிறானுவ, மெண்டலுங்கிறானுவா, நடுவரை எழுப்பி விட்டு அப்படி கொள்றான்.
நாங்க அப்படி பண்ண மாட்டோம் சார்.
இந்த பிள்ளைய அப்படி பண்ணாது, குழியை தோண்டி உள்ளே தள்ளிட்டு போயிட்டே இருக்குங்க. இல்லை செட்டு அப்படி செட்டு. அருமையான துவக்கம். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. அப்படி தான் இருக்கணும். குடும்பத்தில் சண்டை வருதுங்கிறார். ஆனால் ஒன்று சொல்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி 13 வருஷமா எங்கள் அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. கைதட்டுங்க. மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை 13 வருஷமா. சத்தியம் பண்ணி சொல்கிறேன், பொய் சொல்ல மாட்டேன் மேடையில். அந்த மகாராஜன் 13 வருஷமா சண்டையே வந்ததில்லை. எங்கள் அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. இருந்தாவில் சண்டை வர்றதுக்கு இவ சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா. எங்கள் அம்மா செத்துருச்சேன்னு எங்கள் பெரியம்மாவை கொண்டாந்து வச்சேன் சார், என் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன். என் பெரியம்மா எனக்கு அம்மா மாதிரி தானே. போன வாரம் எங்கள் பெரியம்மா தொண்டை வலிக்குதுன்னு இருக்காங்க. டாக்டர்கிட்ட கூட்டி போயிருக்கான். டாக்டர் எங்கள் பெரியம்மா வாயை திறக்க சொல்லி உள்ள லைட்டு அடித்து பார்த்து என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, இங்கே வாம்மா, நீ தானே மருமக? ஆமாம் சார். உன் மாமியாவுக்கு உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு 15,000 ரூபா விடு ஆப்ரேஷன் பண்ணுவோம்னு இருக்கார். என் காசு தானே இவ கொடுத்துட்டு வர வேண்டியானே. இப்போ டாக்டர் கூப்பிட்டு சொல்லியிருக்கா, சார் நீங்கள் கொஞ்சம் இங்கே வாங்கன்னு இருக்கா. என்னம்மா? சார் நான் 30,000 தாரேன், இந்த வெளியில் தொங்குற நாக்கையும் எப்படியா நறுக்கி விட்டுருங்க சார்ன்னு இருக்காயா. இப்போ எங்கள் அம்மா சாப்பாடு கூட வாயை திறக்க மாட்டேங்கிட்டியா. வாயை திறந்தாலே இவ கத்திரிக்கோலை காட்டுறா. எங்கள் அம்மா பள்ளி மாதிரியே நாக்கு உள்ள உள்ள இழுக்குது. நேற்று பார்க்குறேன் எங்கள் அம்மா கையை முக்கிறா, இன்னைக்கு பார்க்குறேன் எங்கள் அம்மா காலை முக்கிறா. சமாதானம் ஆயிட்டியலான்னு கேட்குறேன். என்னைக்காவது உங்கள் அம்மா கழுத்து வலின்னு சொல்லாமையா போயிடும், நான் ஒரு அமுக்க அமுக்காமையா விடுவோங்கிற ஐயா. இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறேன், எங்கள் அம்மா பாயில் படுத்து தூங்கலையாம், செவுத்துல பள்ளி மாதிரியே சாஞ்சுக்குன்னு தூங்குதான். இந்த பெண்ணால் என்ன சந்தோஷம் இருக்கு? நேற்று எங்கள் ஊரில் ஒருத்தன் ஃபுல்லாக தண்ணியை போட்டு தெருவில் ஆடிக்கிட்டே வந்தான். பொண்டாட்டி சொன்னா குடியாரப்பல குடியாரப்பல ஏன்டா குடிக்கிறா அப்படின்னா. இவன் டப்புன்னு அவள் காலில் விழுந்துட்டான். அவள் காலில் விழுந்து அவள் காலை பிடிச்சிக்கிட்டு நம்ம குடிக்க மாட்டேன் நம்ம குடிக்க மாட்டேன்னா. இவன் சொன்னா, ஏ எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க எந்திரிச்சு போயா அப்படின்ட்டான். இவனும் எந்திரிச்சு போயிட்டான். இவன் வீட்டில் போய் காலை பார்த்துருக்காயா, கொலுசை கழட்டிக்கிட்டு போயிட்டாயா. இவன் சொரைய திருவிக்கிட்டே இருந்திருக்கான், இவன் சொரணை இல்லாமல் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். இன்னைக்கு என்ன ஐடியா பண்ணா தெரியுமா? கொல்லிமலை எட்டுக்கையம்மன் கோயிலில் கூட்டிகிட்டு போய் 4500 ரூபாய்க்கு வெள்ளியில தாய்த்து வந்துருச்சு, இனிமே குடிக்கவே கூடாதுன்னு கட்டி விட்டுருக்கான். மத்தியானம் 12 மணிக்கு நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கியிருக்காங்க. இவன் உச்சா வருதுன்னு இருக்கான். டேய் தண்ணி அடிக்க தானே பிளான் பண்ணுறாயின்னு எல்லா காசையும் வாங்கிக்கிட்டு 8 ரூபா மட்டும் கொடுத்துருக்கான், போய் இருந்துட்டு வாடான்னு. ஏன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் 8 ரூபா. போனவன் அரை மணி நேரத்தில் முழு போதையில் வந்திருக்கான். ஏதுடா காசு அப்படின்னு இருக்கா, தாய்த்து போயிருந்தேன்னு இருக்கான். எவ்வளவுக்குடா வச்சு குடிச்சான் இருக்கா, 600க்கு வச்சு குடிச்சோம் இருக்கான். விட்டுருக்கா 2.5 1600க்கு வச்சிருந்தா ஆளுக்கு ஆப்பு வாங்கி அடிச்சிருக்கலாமடான் இருக்கா. அப்பா வாழ்க்கை இன்னைக்கு அவ்வளவு சிக்கல் சீரழிவில் போய்கிட்டு இருக்கு. பெண்களுக்கு பொறுப்பு இருக்கு. என்ன பொறுப்பு இருக்கு? இப்போ இந்த அம்மாவை எழுப்பி விடுறேன். இவர் அடிச்சு அடிக்கி திரும்பி அடிக்கிற ஒற்றே ஆள் அந்த அம்மா தான். அதிரடி பேச்சாளர். அதை அடி.